ஏங்க மாமா கடைக்கு கிளம்பிட்டீங்களா?
ஆமாடி கிளம்பிட்டேன்.
சரி சரி, அப்ப நான் சொல்றதையும் கொஞ்சம் வாங்கிட்டு வந்துருங்க.
ஏடி இப்போதான்டி லிஸ்ட் போட்டு கொடுத்த, திருப்பி என்ன என்னத்தையும் மறந்துட்டே என்ன?
மறக்கவும் இல்லை, ஒன்றும் இல்லை. உங்ககிட்ட லிஸ்ட் கொடுத்தது உங்களுக்கும் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சமைக்கிறதுக்கு லிஸ்ட் ஆக்கும். இப்போ நான் சொல்றது எனக்கு சாப்பிட்றதுக்கு, அதனால நான் சொல்றதெல்லாம் வாங்கிட்டு வாங்க.
ஆல்ரெடி போற இவ தான் திங்கறா, இதுல தனியா வேறயா கேப்போம். ஏன்டி இதுல வேற தனியா எதுக்கடி வாங்கிட்டு வரணும், காசு கேடா?
இந்த குடும்பத்துக்கு மாடா உழைக்கிறேன், செருப்பா தேயறேன், அதனால இதுக்கு மேல சத்தாக்குற சாப்பாடு மட்டும் சாப்பிடலான்ட்டு முடிவு பண்ணிட்டுக்கிறேன்.
சரி என்ன வேணும்னு சொல்லு, வாங்கிட்டு வரேன்.
இந்த முந்திரி, திராட்சை, அதுக்கப்புறம் ஏதோ சொல்லுவாங்களே, அதுக்கப்புறம் பாதாமு, அதுக்கப்புறம் இந்த பிஸ்தா, அதுக்கப்புறம் ஒரு லிட்டர் பால்.
என்னடி மீனா இதெல்லாம் வச்சு எதனா பால் பாவாசி செய்ய போறியா என்ன?
அது ஒன்றும் இல்லைங்க மாமா, காலையில் இதெல்லாம் நைட்லேயே ஊற வச்சு மிக்சியில் போட்டு அடித்து காலையில் ஒரு அரை லிட்டர் பாலாட்டு குடிச்சிட்டு, அதுக்கப்புறம் மதியத்தில் வந்து இன்னும் நல்லா காய்கறிகளை மட்டும் சாப்பிட்டு நைட்டில் பழங்க ஏதாவது சாப்பிட்டு சாப்பாடை முடிச்சிடலான்ட்டு முடிவு பண்ணிட்டுக்கிறேன்.
மேடம் எதுக்கு இதெல்லாம் செய்யறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
என்னங்க மாமா கூமட்டு மாதிரி கேட்குறீங்க? இந்த கொரிலா சரியில்லை, எல்லாம் கலர் கலராக ரொம்ப ஸ்லிம்மாக்குறாங்கல்ல, அதனால நானும் இனிமேல் டயட்டில் இருக்கலான்ட்டு முடிவு பண்ணிட்டேன்.
எதுக்குடி இப்படி காசை கரியாக்குற சொல்லு? இப்போ என்னத்தடி பார்த்துட்டு வந்து இப்படி அக்கப்போர் பண்ற சொல்லு பார்க்கலாம். ஆ, போன வாட்டி அப்படிதான் டயட்ல இருக்கிறன்ற பேர் வழியில என்னென்னத்தையோ கேட்டால் அத்தனையும் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். மூணு நாள் கண்ட்ரோல் பண்ணி சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் என்னால் சாப்பிட்றது என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்னு அதை விட்டுட்டேன். இப்போ திருப்பி ஆரம்பிச்சுட்டேன். எப்படி மீனா சொல்லு பார்க்கலாம். எல்லாம் மாசத்துல ரெண்டு நாள் ஏதாவது தவறி போவோம், அவங்க டயட்ல இருக்க மாட்டாங்க. ஆனா நீ மாசத்துலயே ரெண்டு நாள் தாண்டி டயட் இருக்கிற, உனக்கு எதுக்குடி இந்த தேவையில்லாத வேலை?
ஆமா, நானே கலர் ஆயிட்டு ரொம்ப ஸ்லிம் ஆயிட்டு அதுக்கப்புறம் அந்த கொரினாவுக்கெல்லாம் போனா என்னை குண்டா இருக்கிறான்னு சொல்லி கேவலப்படுத்திடுவாங்கல்ல, அதனால தான் இப்போ இருந்தே டயட்ல இருக்கலான்ட்டு. இல்லைங்க மாமா, என்ன இருந்தாலும் ஆகட்டும், இதை கண்டினியூவா இதுக்கு மேலே பண்ணலான்ட்டு முடிவு பண்ணிட்டேனாக்கும்.
கண்டிப்பா உன்னால முடியாது மீனா. ஒரு ரெண்டு நாள் பிடிக்குவே, அதுக்கப்புறம் என்ன பண்ணுவே, சைடிஷா எடுத்துக்குவே நொறுவு தீனி தின்றதுக்கு. இது கண்டினியூவா நீ பண்ண மாட்டடி. ஏண்டி என் காசை கரியாக்குற?
ஒரு வாட்டி முடிவு எடுத்தா இந்த மீன் அந்த முடிவுலேருந்து மாற மாட்டேனாக்கும். கண்டிப்பா டயட்ல இருப்பேன், இது உங்க அம்மா மேல சத்தியமா. சரியா? நானும் சாப்பிட்டு ஸ்லிம் ஆகி கலர் ஆகி நான் கண்டிப்பா கொரினாவுக்கு போகணாக்கும்.
என்ன எங்க அம்மா மேல சத்தியம் பண்ணிட்டியா? ஏண்டி மீனா இப்படி பண்ற? அது கொரினாவுக்கு போறியா?
அட உங்களையும் தான் மாமா கூப்பிட்டு போவேன். சரி சரி, போய் சீக்கிரம் வாங்கிட்டு வாங்க, சரிங்களா?
மாசம் மாசம் இவளுக்கு மட்டும்தான் எங்கிருந்து தான் இந்த ஐடியா வருதோ தெரியல. இந்த மாசம் சம்பளத்துக்கு ஒரு பிளான் போட்டு முடிச்சிட்டா.